நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உங்க அப்பமிட்டு சொத்தையா கேட்டோம், முதல்வர் மீது அட்டாக், அண்டம் கிடுகிடு என நடுங்க போது ஆவேசமடைந்த டாக்டர் ராமதாஸ். உண்மையாகவே டாக்டர் ராமதாஸ் அவருடைய எழுச்சி மிகுந்த அந்த பேச்சை தான் நான் பார்க்க போறேங்க. பல பேர் வந்து முதல்வரை அவமதித்து விட்டார் டாக்டர் ராமதாஸ். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் அரசியல் இருந்தவர், 86 வயது கொண்ட டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு இன்னும் முதிர்ச்சி வரலையே அப்படின்னு விமர்சிக்கிறவரும் இருக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணை ஒரு காமுகன் சீரழித்து விடுகின்றான். அந்த பெண்ணு என்னை சீரழித்து விட்டாயே என்று சொல்லிட்டு குத்தி கொலை பண்றான். அப்போ அந்த பெண் கொலை செய்தாளா அல்லது தன் மானத்தை தற்காத்து கொண்டாளா? பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் இருந்து பார்த்தா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து நம்ம முதல்வரை அவமதித்ததாக அர்த்தமே ஆகாது. ஆனா பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் இல்லாம கட்சி சார்பாக இருந்தாவோ இல்ல எப்படியாப்பட்ட முதலமைச்சர் பதவிக்காவது மதிப்பு தரணுமா இல்லையா அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் அட்டாக் பண்ணிட்டாரு. ஏன்னா இவங்களுக்கு ஆதிக்க ஜாதி என்ற மனப்பான்மை, அதனால தான் எளிய சாதி பின்னணியிலிருந்து வந்த முதலமைச்சரை இப்படி பேசுறாரு, எனக்கு அவமானமா இருக்குது, உன்னை நான் கோட்டையில் வந்து சந்திச்சது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. நிச்சயமாக இது ஆதிக்க சாதி மனப்பான்மை தான் அப்படின்னு வந்து எல்லாரும் பேசுவீங்க. சரி, அந்த எழுச்சி மிகுந்த அந்த பேச்சை நீங்க ஒரு முறை கேட்டு வாங்க.
ஆனா இங்கே நல்லா குடிங்கோ, குடிச்சீங்கன்னா உங்க ஜாதி முன்னேறிடும். எவ்வளவு நாளும் உற்பத்தி பண்றோம் நாங்க. பீர் வேணுமா, உஸ்கி வேணுமா, கிஸ்கி வேணுமா, ரம்மு வேணுமா, ஜிம்மு வேணுமா, அது வேணுமா, எல்லாம் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்றோம், குறையில்லாம செய்கிறோம் அப்படின்னு இங்க குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள், அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான் இப்போ கவிஞர்கள் பேசும்போது கூட 2-3 பேர் சொன்னார்கள், ஊமை ஜனங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்திச்சு 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன், 10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்ப நான் சொன்னேன், தம்பி இந்த ஊமை ஜனங்களுக்கு உங்களை விட்டா யாரு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி தலையாட்டினார். ஆனா இந்த ஊமை ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாசத்துல பேச போறாங்க. ஊமை ஜனங்கள் பேச போறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நாடே கிடுகிடுக்க, நாடே ஸ்பந்திக்க, ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச, ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமலா சாமி என்று விட்டு ஓட, இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது. ஏன் உங்க அப்பா வீட்டு சொத்தையா நாங்க கேட்கிறோம் 10.5? இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உன்கிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்? ஆக ஏதோ நடக்க போகுது, நடத்தி காட்ட போறோம். அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
இந்த பேச்சை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நான் முன்னாடியே சொல்லிட்டேன். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இது மட்டும் பேசல, வேற என்ன பேசுறார் என்பதை பற்றி உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிட்டு இதை எப்படி பார்க்கணும் என்பதை பற்றி ஆழமான விஷயத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஏன்னா இதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அமைதி காக்க மாட்டாங்க. நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களே சொல்லிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 34 நிமிடம் நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட போயிட்டு பாடம் எடுத்தாராம். 10.5% இடஒதுக்கீடு எதற்காக வன்னியர்களுக்கு வேண்டும் என்று கேட்டாராம். அதோட போச்சுன்னா உங்களை விட்டா காப்பாத்துறதுக்கு யார் தம்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது கூர்ந்து கவனித்தாரு, அக்கறையுடன் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு இல்லாம சும்மா சிம்பிளா தலையாட்டிட்டு போயிட்டாராம். பார்த்துக்குங்க, ஒரு சமூகத்தினுடைய வழியை எடுத்து சொல்றதுக்கு அந்த சமூகத்தினுடைய பிரதிநிதியா வந்து நிற்கிறாரு. ஆனா அவருடைய பேச்சை ஒரு பொருட்டாவே கருதலைன்னா பொதுத்தளத்தில் பின்ன எப்படி கொதித்து எழுவாங்க? ஆனா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இப்பதான் பேசுறார், இதுக்கு முன்னாடிலாம் பேசினாரா? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஆணவ சாதி என்ற மனப்பான்மையுடன் இருந்தா நம்முடைய கலைஞர் அவர்களை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருப்பாரா? இல்ல டாக்டர் அன்புமணி ராமதாசுடைய மகளுடைய திருமணத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களை கூப்பிட்டுருப்பாரா? ஆதிக்க சாதி என்ற மனப்பான்மை கிடையாது. அதனால தயவு செய்து இதுக்கு சாதிய அடையாளம் பூசாதீங்க. இது குரலற்றவர்களுடைய வழியா பாருங்க. அதாவது ஊமை ஜனங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க என்று கேட்டு போராடலை. அப்படி கேட்டு போராடின 21 பேரை ஒரு அரசாங்கமானது குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளிச்சு. ஆனா அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைச்சிருக்குதா? நீதி கிடைச்சா இந்த ஆவேசம் வந்திருக்காதே. அதிலும் டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பழைய நினைவுகளை சொல்லி தான் இதையெல்லாம் பேசுறார். அதாவது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்காக டெல்லியில குடியரசுத் தலைவரை போய் சந்திக்கிறாராம். அன்னைக்கு குடியரசுத் தலைவராக இருக்கின்றவர் டாக்டர் வெங்கட்ராமன் அவர்கள். அவரை போய் சந்திக்கின்ற பொழுது, என்னங்க நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசியில் இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு தனி இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தீரன் அவர்களை கூட்டின்னு போயிட்டு சந்திக்கிறாராம். அப்போ ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் என்ன சொல்றாரா, முன்னாள் குடியரசுத் தலைவர் அவர்கள், எங்க சாதி கொடுத்தாங்க, இதே உத்தரப்பிரதேசத்தில் வந்து சமையல்காரராக இருக்கிறாங்க, இரண்டாவது குதிரை வண்டியெல்லாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா பல சமூகங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படிச்சு பெரிய பெரிய பதவியெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாராம். எந்த சாதியை சொன்னார் தெரியுமா ஆர் வெங்கட்ராமன் அவர்களே? கேரளாவில் இருக்கக்கூடிய ஈழ சாதியை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்றாராம். ஒரு காலத்துல அந்த சமூகமானது தெருவில் நடக்கக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது பொது குளத்துல. இரண்டாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் மார்பை மறைக்கக்கூடாது, தோல் சீலை போராட்டம் எல்லாம் நடத்துனாங்களே அதுக்காக தான். அப்படியேப்பட்ட ஈழ சமூகமானது இன்னைக்கு படிச்சு எல்லா வேலையிலும் இருக்குதான். இரண்டாவது அந்த சமூகத்திலிருந்து 4 பேர் முதலமைச்சராகவே ஆயிட்டாங்களாம். இது ஆர் வெங்கட்ராமன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்களாம் உயர்ந்த சாதின்னு சொல்றீங்க, நாங்கள் எப்படி இருக்கிறோம், அந்த சாதிக்காரங்க பற்றியே எங்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சாதி வழியை சொல்றாராம். ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு இருக்கின்ற மக்களுடைய குரலை பேசுறதுக்கு போனா நாங்கள் ஒடுக்கப்பட்டு கிடக்கிறோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு குஜராத்லேயும் உத்தரப்பிரதேசத்துலையும் ஆர் வெங்கட்ராமனுடைய சமூகமானது எப்படி இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்றாங்களாம். அதாவது ஒரு சமூகம் இங்க அடிபட்டு உதப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றதுக்காக இன்னொரு சமூகமானது எழுந்தே வரக்கூடாதா? அவங்களுக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கக்கூடாதா? இல்லை படித்து வேலைக்கு போகக்கூடாதா? அப்போ குடியரசுத் தலைவர் ஆன பிறகு கூட அவங்க சாதிய பாசமானது உள்ளத்துக்குள்ள இருக்குது பாருங்க. குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் ஆனவர் தானே. அவர் எண்ணத்துல சாதிய எண்ணம் வரலாமா? வரக்கூடாது. அப்படியா? ஓபிசி பிரிவில் இருக்கீங்களா? ஒடுக்கப்பட்டு இருக்கிறீங்களா? பெரும்பான்மை சமூகமா? அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இருங்க மாநில அரசாங்கத்துக்கிட்ட சொல்கிறேன், இல்லை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அது ஆரோக்கியமான பதிலாக இருக்கும். அங்கே போய் எங்கள் சமூகம் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? இதை ஏன் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார் தெரியுமா? நம்முடைய கலைஞர் கருணாநிதி அவர்கள்ட்ட போயிட்டு எங்களுக்கு ஓபிசியில் தனி ஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டாரு டாக்டர் ராமதாஸ். அப்ப கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார் தெரியுமா? யோ, எம்பிசின்னு ஒரு தனி பிரிவை உருவாக்குறேன், அந்த பிரிவில் என் சமூகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறேன்யா, அதனால நீ கவலைப்படாத, எங்க சமூகம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஆனா டாக்டர் ராமதாஸ் கேட்டது ஓபிசியில் தனி ஒதுக்கீடு. ஏப்பா அதில் 242 சமூகம் இருக்குது, பெரும்பான்மையாக 2 கோடிக்கு மேலானவர்கள் இருக்கிறோம் நாங்கள், அவனோட போட்டி போட முடியல, அவன் படிப்பதற்கு நேரங்காலம் கிடைக்குது, அவங்க அப்பா அம்மாலாம் வேலை பார்த்துக்கிறாங்க. ஆனால் என் புள்ளைய பொறுத்த வரைக்கும் காயனக்காடை விட்டால் கதி கிடையாது, அவனுக்கு படிப்பதுக்கு நேரம் கிடையாது. இடஒதுக்கீடு இருந்தால் தான் மற்ற சமூக மக்களுடன் இவனும் போட்டி போட்டு வேலைக்கோ இல்லை படிக்கின்ற இடத்துல இடம் பிடிப்பதோ சாத்தியமாகும். அதனால் எனக்கு இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்டால் என் சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசியில் தான் வரப்போகுது, அதனால் நீ அங்கிரு, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் சமூகத்தை பற்றி பேசுகிறாராம். அதுக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஏற்கனவே சொன்னார், அவருடைய சமூகம் ஒரு 10,000 பேர் இருப்பாங்கன்னா அந்த 10,000 பேரை நம்ம கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி வேண்டுமானாலும் முன்னேற்றலாம். அவங்களுக்கு கைத்தொழில் இருக்குதே அவங்க சமூகத்துக்கு.
இசை வெள்ளாளர் தானே? எத்தனை பேர் பார்பர் ஷாப் வச்சிருக்காங்க? கைத்தொழில் இருக்கா இல்லையா? இல்லை அவங்க மேல வாத்தியங்கள் நாயனங்கள் ஊதுறாங்களா இல்லையா? கைத்தொழில் இருக்கா இல்லையா? ஆனால் இந்த டாக்டர் ராமதாசுடைய சமூகத்துக்கு கழனிக்காடு குடிக்கிறது அவ்வளோதான். இப்போது நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நான் போய் கோட்டையில் சந்தித்தேன், நான் போய் உன்னை சந்திக்கிறதா, உங்ககிட்ட நான் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கேட்பதா எனக்கு அவமானமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? கடைசி வரைக்கும் கேட்டுட்டு மத்திய அரசாங்கம் தான் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாராம். உன்னால் முடியலன்னா உன்னை என்னத்துக்கு நான் வந்து சந்திக்கணும் அப்படின்றது தான் டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய கேள்வியாக இருக்குது. உன்னால் முடிந்திருந்தா உன்னை வந்து சந்தித்திருந்தா அது நியாயமானது. உன்னால் முடியல இன்னொருத்தனை கை காட்டுனா உன்னை சந்தித்ததே நான் அவமானமாக கருதுகிறேன். நீ ஆளுமை மிக்கவர், நீ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடை உறுதி செய்வீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பீங்க அப்படின்னு நம்பி வந்து தானே உங்களாண்ட வந்து கேட்டோம். ஆனால் உங்களால் முடியாது என்று அடுத்தவனை கை காட்டுவதற்கு நீங்கள் ஏன் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு கேட்கிறார். ஸோ ஆளுமை அல்லாதவர், ஆளுமை அல்லாதவரை சந்திப்பது வந்து பார்த்தீங்கன்னா அவமானமாக தான் எல்லாருமே கருதுவாங்க. வீட்டில் பொண்டாட்டி கூட வந்து உன்னால் என்னையா முடியும் அப்படின்னு பல தருணங்களை கேட்குறா. ஏன் நம்ம கேட்டது கிடைக்கலன்னா அந்த வார்த்தைகள் இயல்பாக வரதான். அதனால் ஆணவ சாதினால் அப்படி முதல்வரை கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிடவே முடியாதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் போராட்டம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட 45 ஆண்டு கால போராட்டங்க. இன்னைக்கு ஒரு 113 சாதிகளுக்கு எம்பிசி சர்டிஃபிகேட் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு டாக்டர் ராமதாஸ் தாங்க காரணம். ஆனால் இதில் என்ன கொடுமை தெரியுமா? இன்னைக்கு திமுக அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்கிறாங்க இதே வன்னியர் குல சத்தியர் மற்றும் கவுண்டர் சமூகத்தில் பிறந்த பல பேர். அவங்க வன்னியர்கள் எவ்வளோ பேர் தெரியுமா கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க? எவ்வளோ பேர் தெரியுமா தனியார் கம்பெனியில் இருக்காங்க? எவ்வளோ பேர் தெரியுமா படிச்சிருக்கிறாங்க? நீங்கள் 10.5% கேட்குறீங்களே, அதை விட கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு வன்னியரில் இருக்கக்கூடிய அமைச்சர்களே விளக்கம் அளிக்கிறாங்க. அதுக்கு டாக்டர் ராமதாஸ் வந்து சொன்னார். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சொன்னார். நம்முடைய போக்குவரத்து துறை அமைச்சராகவும் முன்னாள் ஓபிசி அமைச்சராகவும் இருந்த சிவசங்கர் அவர்களை பார்த்து சொல்லியிருப்பார், இந்த ராமதாஸ் இல்லைன்னா நீங்க கண்டிப்பா இன்னும் கோமணம் கட்டிக்கிட்டு ஏர் தான் ஓட்டிட்டு இருக்கணும். நீ இன்னைக்கு அமைச்சரா இருக்கிற, 4 பேருக்கு மதிப்பா இருக்கிற, ரெண்டாவது திமுக உன்னை கூப்பிட்டு பேசுனா அதுக்கு அந்த ராமதாஸ் தான் காரணம். புரியுதா? நீ ஒருத்தன் உயர்ந்துட்டா உன்னுடைய ஒட்டுமொத்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்து போய் விட்டதா என்ற அர்த்தமா? வன்னியர்கள் இன்னைக்கு வேலை வாய்ப்புல எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு கேட்கறியா அமைச்சரே? ஆனா இந்த தமிழகத்துல வன்னியருடைய மக்கள் தொகை எவ்வளவு, அதை புள்ளி விவரத்தை சொல்லு. மக்கள் தொகை புள்ளி விவரத்துடன் ஒப்பிட்டு நீங்க வன்னியர்கள் பெற்றிருக்கக்கூடிய இடஒதுக்கீடை பேசுனீங்கன்னா அது சரியா இருக்கும் அப்படின்னு டாக்டர் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கேட்டாங்க. மக்கள் தொகை எண்ணிக்கையை பேசாம நீங்க எவ்வளவு பேர் இடஒதுக்கீடு மூலமாக வந்திருக்கீங்க தெரியுமா, எவ்வளவு பேர் வேலையில் இருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்றது மொட்டை தாத்தா குட்டையில வீழ்ந்த கதை. அதனால தான் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. இந்த ஊமை ஜனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேச போறாங்க. எப்படி பேச போறாங்க? கிட்டு கிட்டுன்னு அதிர போகுது, அண்டமே வந்து பாத்தீங்கன்னா அலற போகுது. எப்பா ஆட்சியில் இருந்தது போதும், இந்த மணிமுடியே வேண்டாம் என்று துறந்துட்டு ஓட போறாங்க.
இந்த இந்தியாவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களா இத்தனை நாள் அடக்கி தானே வாசித்தாங்க அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு ஏதோ நடக்க போது, நடத்தி காட்ட போறோம் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்றார். பாருங்க, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதலமைச்சருக்கு நம்முடைய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சவால் விட்டிருக்கின்றார். இது எங்க பூமி, எங்க மண்ணு, எங்க நாடு, நாங்க வளர்த்த பூமி, நாங்க வாழ்ந்த பூமி, உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு கேட்கின்ற அளவுக்கு போயிருக்காருன்னா பொறுத்து பொறுத்து பார்த்துட்டாருங்க. இனிமே இவங்க கிட்ட கிடைக்காது என்பது பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சுங்க. இனி ஜார்ஜ் கோட்டைக்கு போனால் இனிமே வேலைக்காகாது. ஜார்ஜ் கோட்டையில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனி டாக்டர் ராமதாஸை தேடி வர வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஆவேசப்பட்டு தான் ஆகணும். மக்களுக்கு சைலண்ட்டுன்னு சொன்னால் கம்முன்னு இருக்க மாட்டாங்க. அதே சத்தமாக சொல்லிப்பாரு, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி போடுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆவேசப்பட்டு இருக்கின்றார். ஸோ நம்ம தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமான சட்ட போராட்டம் நடத்தி அந்த 10.5% இடஒதுக்கீடையாவது உறுதிப்படுத்தியிருக்கலாம். இல்லையா உச்சநீதிமன்றம் கேட்ட தரவுகளையாவது கொடுத்துருக்கலாம். உச்சநீதிமன்றமாவது அந்த 10.5% உறுதிப்படுத்தியிருக்கும். நாங்கள் என்ன பண்ணுறதுங்க, நீதிமன்றம் உறுதிப்படுத்திடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த சமூகமானது எதிர்த்துதோ அந்த சமூகத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை போட்டு உடைச்சிருக்கலாம். ஆனால் எதுவுமே பண்ணாமல் தரவுகளையும் கொடுக்காம நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்க மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கணுமா? அப்புறம் எதற்காக உங்கள்கிட்ட கூட்டணி வச்சு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உழைச்சி உங்களை 2006லேருந்து 2011 வரைக்கும் ஆட்சி கட்டில் உட்கார வச்சுது? அன்னைக்கு டாக்டர் ராமதாஸ் இல்லை என்றால் ஆட்சி நிலைத்திருக்குமா? அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு தனி பெரும்பான்மை எடுக்கலாம், இன்னைக்கு புதிய கூட்டணி இருக்கலாம். ஆனா பல தருணங்கள்ல இந்த திமுக ஆட்சியை காப்பாற்றினவர் டாக்டர் ராமதாஸ். அந்த உரிமையில தான் வந்து பாத்தீங்கன்னா முதல்வரை போய் சந்திச்சாரு. அவர் கொடுப்பார் என்று நினைச்சாரு, ஆனா கொடுக்கல. என்ன பண்றது, கொதித்து ஏஞ்சிட்டாரு. இது ஆணவ பேச்சு கிடையாது, இது அரசாங்கத்துக்கு மதிப்பு தரல அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனா உரிமையின் குரல் எப்போதுமே சரி, ஒடுக்கப்பட்டவர்களும் அழுத்தி வைக்கப்பட்டவர்களும் எப்போதும் பொறுமையா இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே முடியாது. நெத்தி வேர்வை சிந்தி நிலத்துல உழைச்ச மக்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்று கேட்கின்ற போது அடக்குமுறை மறைமுகமா வந்து அவனை அழுத்தும் போது அவன் என்ன பண்ணுவான், வெடித்து கிளம்புவதான் செய்வான். அப்படிதான் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெடித்து கிளம்பி இருக்கின்றார். உண்மையாக நான் சொல்றேங்க, எத்தனை பேர் இந்த இடஒதுக்கீடும் சலுகையும் இல்லாம இன்னைக்கு திறமை இருந்தும் சரியான இடத்துக்கு போக முடியாம ஒரு தலைமுறை அழிஞ்சு போன வரலாறு தெரியுமா? வலியை புரிந்து கொள்ளாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான வீரவசனத்தையும் பேசிட்டு போகலாம். ஆனால் வலியுடன் வாழ்கின்றவனுக்கு தான் தெரியுங்க எப்போதுமே சரி. அதனால தான் பட்டியலின மக்களுக்காக ஆதரவாக நம்ம எப்போதும் நிற்பது, இந்த மாதிரி வன்னியர்களுக்கு ஆதரவாக நம்ம எப்போதும் நிற்பது. ஆனால் உண்மையை சொல்கிறேன், திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களே தயவு செய்து முதலமைச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லுங்க.
நீங்களும் உங்க குடும்பம் வளமா இருக்கிறீங்க, தப்பு கிடையாது. ஆனா உங்களை தூக்கி விட்டவங்க யாருன்னு பாருங்க. அந்த சமுதாய மக்களிடத்தில் தான் வாக்கே கேட்குறீங்க, நானும் வன்னியர் தான் என்று சொல்லிவிட்டு. இங்க இடைத்தேர்தல் நடந்தது, திருத்தணியிலிருந்து வந்தாங்க வன்னியர்கள் வாக்கு கேட்கறதுக்கு. நாங்களும் வன்னியர்கள் தான், திமுக இருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, டாக்டர் ராமதாஸ் சொல்றதை கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி. அதனால இந்த எளிய மக்கள் உங்களை தூக்கி நிறுத்தியிருக்காங்க. அந்த எளிய மக்களுக்காக திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் பேசுங்க. டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா மரியாதை இல்லாத பேசுறாருன்னா நீங்க மரியாதையுடன் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர்கிட்ட பேசுங்க. பல விஷயங்களை வன்னியர்களுக்கு வாங்கி கொடுங்க. ஏற்கனவே கொடுத்தது சரியில்லை, அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஏற்றம் பெற முடியல, அதை புரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வலியுடன் பேசியிருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிங்க. எதுவும் அவமதிப்பு கிடையாது. பார்க்கின்ற பார்வை கொஞ்சம் நாகரிகமானதா, கொஞ்சம் அதில் உண்மை இருக்கின்ற உணர்ந்து பார்த்தீங்கன்னா இது மீது வன்மத்தை கக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றிங்க.